18ஆம் தேதி 5ஆம் மாதம் 2025. சகோதரர்களே, நாங்கள் இன்று gaza தொடர்பான சில விஷயங்களை நான் உங்களோட பேச போகிறேன். இந்த வகையில் தற்போது காசாவில மிக கடுமையான யுத்தம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எப்போ கேட்டாலும் அதுதான், கடுமையான யுத்தம் கடுமையான யுத்தம் என்று சொல்றோம். ஆனால் வழமையாக நடந்த யுத்தத்தை விட இப்போ நடக்கிற யுத்தம் மிக கடுமையாக இருக்கிறது. இதற்கு ஒரு காரணம் பேசப்படுவது என்னென்னு சொன்னா, இஸ்ரேல் ஹமாஸ் பேச்சுவார்த்தை எப்போதெல்லாம் நடைபெற ஆரம்பிக்கின்றதோ அல்லது நடந்து கொண்டிருக்கிறதோ அந்த காலங்களில் இந்த இஸ்ரேல் வரம்பு மீறி எல்லை கடந்த ஒரு கொடூரமான ஆக்ரோஷமான ஒரு போரை gaza மீது செஞ்சு வருவாங்க. அதுதான் இப்போதும் செய்யறாங்க. அதற்கு காரணம் கத்தார் தலைநகரம் தோஹாவில தற்போது ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் தான் இவ்வாறான யுக்திகளை இந்த பயங்கரவாத இஸ்ரேல் ராணுவம் இந்த gaza மக்கள் மீது அத்துமீறிய தாக்குதல்களை செய்து வருவாங்க. இன்று மாத்திரம் சுமார் 200 பேருக்கு மேல் காசாவில் கொலை செய்யப்பட்டுள்ளார்கள். அதாவது வான்வெளி தாக்குதல், ஆட்லேரி பீராங்கி தாக்குதல், துப்பாக்கிச் சூடு போன்ற இந்த இஸ்ரேலோட கொடூர நடவடிக்கைகளால கொல்லப்பட்டிருக்கிறாங்க. நான் பேசிக்கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் மாத்திரம் சகோதரர்களே, gaza மீது இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல் செய்துள்ளது. இதனால் சுமார் 72 பேருக்கு மேற்பட்டவர்கள் தற்போது மரணித்துள்ளதாக செய்திகள் வெளிவருகிறது. ஆகவே இந்த பேச்சுவார்த்தையில என்ன நடக்க போகுது அப்படின்னு நாம யோசிச்சா ஒன்று நடக்காது சகோதரர்களே. இந்த கொடுங்கோல் இஸ்ரேல் இராணுவத்திற்கு யுத்தத்தை நிறைவு செய்யவே கூடாது. அவ்வாறு யுத்தம் நிறைவு செய்யப்பட்டால் இந்த நெத்தன்யாகுடைய அரசியல் வாழ்க்கை ஆபத்தாக மாறிவிடும், அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வந்துவிடும். ஆகவே இந்த யுத்தத்தை ஏதாவது சொல்லி இழுத்தடிக்கிறது தான் அவங்களோட நோக்கமே தவிர அங்கே பேச்சுவார்த்தை என்பது வெறும் உலகத்துக்கான கண் துடைப்பு மாத்திரம்தான். இந்த பேச்சுவார்த்தையில இஸ்ரேல் மற்றும் டொனால்ட் ட்ரம்புடைய தூதர்கள் மற்றும் கத்தார் மற்றும் எகிப்து போன்ற நாடுகள் பங்கு பெற்றுகிறது. ஆனால் நான் இப்போது பேசிக் கொண்டிருக்கும் வரையில் இந்த பேச்சுவார்த்தையில என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னா, இந்த பேச்சுவார்த்தையில எந்த ஒரு முன்னேற்றத்தையும் காணவில்லை என்ற செய்தியே வந்து கொண்டிருக்கிறது. பல முறை இந்த கத்தாரில் இஸ்ரேல் ஹமாஸ் பேச்சுவார்த்தை நடைபெற்றுள்ளது. ஆனால் பேச்சுவார்த்தை மேசைக்கு வருவதற்கு முன் ஹமாஸ் சில சில நிபந்தனைகளை விதித்து தான் அந்த பேச்சுவார்த்தை மேசைக்கு செல்வார்கள். ஆனால் வழமைக்கு மாற்றமாக இந்த முறை ஹமாஸ் இப்பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டது. அப்படின்னு சொன்னா எந்தவித முன் நிபந்தனைகளும் விதிக்காம ஹமாஸ் தரப்புடைய அதிகாரிகள் இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டனர். ஏதாவது சாத்தியமான முடிவுகள் எட்டப்படட்டும் என்று தான் அவர்கள் கலந்து கொண்டார்கள். ஆனால் இந்த பீஸ் டாக்குக்கு, அதாவது பேச்சுவார்த்தைக்கு வந்த இஸ்ரேல் தரப்பு சாத்தியமற்ற விடயங்களையே பேசி வருவதாகத்தான் இதுவரையும் செய்தி கிடைக்கின்றது. அதாவது இஸ்ரேல் என்ன சொல்லுது என்று சொன்னா, போர் முடிவுக்கு வரும், அனைத்து பணைய கைதிகளும் விடுவிக்கப்பட வேண்டும், ஹமாசுடைய ஆயுதங்கள் கீழே வைக்கப்பட வேண்டும், அதனைத் தொடர்ந்து அங்குள்ள ஹமாஸ் வேறு நாடுகளுக்கு நாடு கடத்தப்படுவார்கள். இவ்வாறான விடயங்களை முன்வைத்து தான் இந்த இஸ்ரேல் பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு வராங்க. இவையெல்லாம் சாதாரண ஒரு பொதுமகனுக்கே புரியும், இது ஒரு சாத்தியமற்ற பேச்சுவார்த்தை என்று. இது அல்லாம இந்த டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த மாதம் அளவில் இந்த gaza பிரச்சனைக்கு ஒரு பெரிய தீர்வு ஒன்றை காண்பீர்கள் என்று சொல்லிவிட்டு நேற்று அரபு நாட்டிலிருந்து போனார். அது என்ன, எப்படிப்பட்ட தீர்வு என்று இப்போது தான் சில செய்திகள் கிடைக்கின்றது. அதாவது காசாவில் உள்ள சுமார் 25 லட்சம் முஸ்லிம்கள்ல 10 லட்சம் முஸ்லிம்களை ஆப்பிரிக்காவில் உள்ள லிபியாவில் நிரந்தரமாக குடியேற்றுவதற்கு லிபியாவோட சில பேச்சுவார்த்தைகளை தான் செய்து வருவதாக டொனால்ட் ட்ரம்ப் தரப்பிலிருந்து செய்திகள் வெளிவருகிறது. இந்த வகையில் இந்த பலஸ்தீனிய மக்களை லிபியா ஏற்றுக்கொண்டால் அந்த நாட்டில் முடக்கப்பட்டுள்ள சொத்துக்களை விடுவிக்க அமெரிக்கா ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் தகவல்கள் சொல்கிறது. கொடுமை சகோதரர்களே, லிபியாவில் உள்ள ஜனாதிபதியை அரபிய வசந்தம் என்ற பெயரில் லிபியாவுடைய அரசாங்கத்தின் மீது பொதுமக்கள் கொண்டுள்ள கோபத்தை பயன்படுத்தி அந்த நாட்டு ஜனாதிபதியை நடு வீதியில, அதாவது மும்பர் கடாஃபி அவர்களை பொதுமக்களை வைத்து கொலை செய்தாங்க. இதை அமெரிக்க ஜனாதிபதி பராக் ஒபாமா பினிஷ் அப்படின்னு சொல்லி ஊடகங்கள்ல சந்தோஷமா பேசினதை அன்று நாங்கள்லாம் அவதானித்தோம். இதை யார் செய்திருப்பார்கள் என்று அன்று உங்களுக்கு தெரிந்திருக்கும். அதன் மூலம் இந்த லிபியாவில் உள்ள பல லட்சக்கணக்கான பெட்ரோல் வளங்கள் தற்போது அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளால் திருடப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நிதர்சனமான உண்மை. ஆனால் தற்போது லிபியாவை மறைமுகமாக துருக்கி தான் ஆட்சி செய்து, சுருக்கமாக சொன்னால் துருக்கியின் கீழ் தான் இப்போது லிபியா இருக்கிறது. அவ்வாறு இருந்து கூட அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் லிபியாவுக்குள் தங்களுக்கு எது தேவையோ அதை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். என்று சொன்னால் வீட்டுக்காரன் இல்லை என்று சொன்னால் வந்தவனெல்லாம் வீட்டுக்கு உரிமை கொண்டாடுவான். இந்த நிலைதான் தற்போது லிபியாவில் உள்ளது. இந்த வகையில் துருக்கி அர்துகானுடைய உண்மை முகம் இந்த இஸ்ரேல் காசா பிரச்சனையில் வெளிவந்து விட்டது. இத்தனை அழிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது காசாவில். இந்த வாரன் அது செய்கிறேன் இது செய்கிறேன் என்று சொல்ற இந்த துருக்கி அர்துகான் இதுவரை எதுவுமே செய்யவில்லை. அநேகமாக அடுத்த துருக்கிய தேர்தலில் எர்துகான் துரத்தப்படுவார் என்ற நிலைமைதான் தற்போது துருக்கியில் உள்ளது. ஆகவே இந்த துருக்கிய ஜனாதிபதி எர்துகான் அவருடைய இந்த நிர்வாகத்தோடு தான் இந்த காசா மக்களை லிபியாவுக்கு எடுப்பது சம்பந்தமாக பேச்சுவார்த்தை எங்கேயோ நடந்து கொண்டிருக்கிறது என சில அரசியல் அவதானிகள் யூகம் தெரிவிக்கின்றனர். இந்த வகையில் சகோதரர்களே, தற்போது நான் உங்களோட பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு braking news வந்திருக்குது. அந்த braking news வந்து அல் ஜசீரா தொலைக்காட்சியிலிருந்து வந்திருக்குது. அதுல குறிப்பிடப்பட்டிருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, வடக்கு மற்றும் தெற்கு காசாவில் பரந்த அளவிலான தரைவழி தாக்குதலை இஸ்ரேல் ராணுவம் அனௌன்ஸ் பண்ணிக்கிறதா இந்த braking news குறிப்பிடுகிறது. வடக்கு மற்றும் தெற்கு காசாவில் பரந்த அளவிலான ஒரு தரைவழி தாக்குதலை இஸ்ரேல் ராணுவம் செய்ய போறதா இந்த braking news சொல்லுது. இந்த நிலைமை இவ்வாறு இருக்கக்களும் காசாவில இன்னொரு பகுதியில் நடக்கிற கொடுமை தான் பசி பட்டினி கொடுமை. அதாவது இந்த இஸ்ரேல் நினைச்சு கொண்டிருக்குது, இந்த மக்களை போரினாலும் பசி பட்டினியாலும் வெறுப்படைய செய்து இந்த பிரதேசத்தை விட்டு ஓட செய்வோம் என்ற ஒரு ஐடியாவில் தான் இவ்வாறான விஷயங்களை முன்னெடுத்து வராங்க. ஆனால் அந்த மக்கள் இறைவனை முற்றாக நம்பி வாழும் மக்கள். இந்த நவீன காலத்தில் முழு சமூகமும் கைவிட்ட நிலையில் ஹிட்லர் செய்ததை விட மோசமான நடவடிக்கைகளை இந்த இஸ்ரேல் கொடுங்கோல் ராணுவம் காசாவில் அரங்கேற்றி வருகிறது. இஸ்லாமிய நாடுகளுக்கு கண்ணும் தெரியாது காதும் கேட்கவில்லை என்பது போல் வாழ்ந்து வருகிறார்கள். இவ்வாறு இருக்கும் சந்தர்ப்பத்தில் இந்த மக்களின் பசி பட்டினி எங்களால் காண முடியாது என்று நேற்று ஒரு நாடு கிளம்பி வந்தது. அது எந்த நாடு தெரியுமா? முஸ்லிம் நாடல்ல, இஸ்லாமிய நாடல்லாத சைனா நேற்று கிளம்பி வந்து இஸ்ரேலுக்கு அறிவித்தது, நாங்கள் உணவு பண்டங்களையும் மருந்துகளையும் இன்னும் மக்களுக்கு தேவையான சில அடிப்படை பண்டங்களையும் காசாவில் உள்ள மனிதர்களுக்கு வானிலிருந்து கொட்டப் போகின்றோம். நீங்கள் தடுத்தால் அடுத்த நிகழ்ச்சியை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டி வரும் என்ற ஒரு எச்சரிக்கையுடன் நேற்று வானிலிருந்து காசாவுக்குள் வானிலிருந்து பொருட்களை கொட்டினார்கள். பாராட்ட வேண்டும் சகோதரர்களே. முஸ்லிம் நாடுகளுக்கு இல்லாத அக்கறை இந்த சீனா, தென்னாப்பிரிக்கா நாடுகளுக்கு காணப்படுகிறது. சரி சகோதரர்களே, அடுத்த முக்கிய தகவல் கிடைக்கும் போது அவற்றை தொகுத்து மறுபடியும் உங்களோடு பேசுகிறேன். இது global library global talk நிகழ்ச்சி.